அன்புக்கு அன்பு செலுத்துறதா இருந்தாலும் சரிங்க, பகை பாராட்டுறதா இருந்தாலும் சரிங்க, இந்த ராசிக்காரங்க இவங்க தாங்க எல்லாத்துலயுமே சரின்னு சொல்லலாம். எதையுமே அரைகுறையாக விட்டுட்டு போகிற பழக்கம்லாம் கிடையாது. எல்லாத்தையுமே முழுமையாக ஒரு நிறைவாக செய்யக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். நீர் ராசியாக வேறு அமைஞ்சிருக்கிறதால இவங்க பொறுத்த வரைக்குமே மனசுங்கிறது ஒரு மர்மம் நிறைஞ்சதாக தான் இருக்கும். அடுத்து என்ன சொல்லுவாங்க, அடுத்து என்ன பேச போகிறாங்கிறத மற்றவங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. ஆனால் இவங்களுக்கு இது ஒரு வகையில் பலவீனம்னு சொல்லலாங்க. நிறைய மன அழுத்தம் குழப்பங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா அதை லேசில் விட மாட்டாங்க. ஒரு வெறித்தனமாக செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். அதை பொறுத்த வரைக்குமே சிறப்பு தான். வெற்றி கிடைக்கிற வரைக்கும் விடாமுயற்சியோட போராடக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க சொல்லலாங்க. பேச்சு திறமை சிறப்பாக இருக்கும். பேச்சாலேயே மற்றவங்கள கவர்ந்தெழுக்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த விருச்சிக ராசி ஒன்றுன்னு சொல்லலாங்க. இவங்க யாருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரம் பழக மாட்டாங்க. ஆனால் பழகிட்டாங்கன்னா எக்காரணத்தை கொண்டு அவங்கள விட்டு விலக மாட்டாங்க. அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபடக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. நட்பாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், இவங்க எதிர்பார்க்குற விஷயம் நேர்மை, விசுவாசம், உண்மை, அவ்வளவுதான். இதை மட்டும் ஒருத்தர் கொடுத்துட்டா போதுங்க, அவங்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கோபம் வர்றது என்னவோ இயல்பு தான். ஆனால் கோபம் வர இடத்துல தான் குணமும் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது இந்த ராசிக்காரங்களுக்கு பொருத்தம். பெரும்பாலுமே பொறுத்து போகிற தன்மை உண்டு. எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் விட்டு பிடிப்பாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. நேரம் வரட்டும் ஒரு பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் கோபத்தை அதிகப்படியாக தூண்டுனா, இவங்க பொறுமையை அதிகமாக சோதிச்சா இவங்க கிட்ட பழகிறது கத்தி மேலே நடக்கிறதுக்கு சமம். கொஞ்சம் கோபங்கிறது அதிகமாக வந்துட்டா எதிராளியால் சமாளிக்க முடியாத அளவுக்கு வார்த்தையும் சரி செயல்பாடும் சரி இவங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கிட்டாலும் அப்படிதான். கணவன் மனைவி ரெண்டு பேருமா ஈருயிர் ஓர் உயிராக வாழணுங்கிறது அவங்களுக்கு ஆசை. எல்லாத்துலேயுமே சிறப்பாக செயல்படணும். இவங்க ஒரு கட்டுப்பாடோட வாழணும்னு ஆசைப்படுவாங்க. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், பிள்ளைகள் விஷயமா இருக்கட்டும், தாய் தந்தை யாராக இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்கள் கட்டுப்பாடாக இருக்கணும்னு தான் பெரும்பாலும் விருச்சிக ராசி என்பவர்கள் ஆசைப்படுவாங்கன்னு சொல்லலாங்க. மனைவி கிட்ட அடிக்கடி சண்டை போட்டிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் எந்த காரணத்தை கொண்டு மனைவியாக இருக்கட்டும் கணவனாக இருக்கட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த வகையில் பொறுத்த வரைக்குமே இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த பொருளாதார நிலை எடுத்துக்கிட்டாலுமே இவங்களுக்கு சிறப்பாக கொண்டு வர முடியும். உழைப்பு நம்பக்கூடியவங்களா இருப்பாங்க. விருச்சிக ராசி என்பவர்கள் பொறுத்த வரைக்குமே எந்த வேலையாக இருந்தாலும் அதை தொட்டுட்டாங்கன்னா அது முடிகிற வரைக்கும் போராடக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி ஒரு சிகரத்தை தொடக்கூடிய அமைப்புங்கிறது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பெரும்பாலும் விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில், அதாவது இனி அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து மேலுமே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும் நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
பலருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த ராசி மர்ம ராசின்னு சொல்லுவாங்க. என்ன செய்யறது என்ன சொல்றதுங்கிறத இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குழப்பமா இருக்குது. ஒரு யுகிக்க முடியாத அளவுக்கு இந்த நேரம் மனசுல குழப்பங்கிறது இருந்துகிட்டே இருக்குதுங்க. ஒரு சலனங்கிறது இருக்குது, முடிவெடுக்க முடியல. இந்த நேரம் பல குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா நல்லபடியாக முடிகிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்து கொஞ்சம் பாதிப்பு தர மாதிரி தான் இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாங்க. ஆனால் தீர்க்கமாக நீங்கள் முடிவெடுத்து முயற்சியோடு செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில பாதிப்புங்கிறதுக்கு முன்னாடி தாய் தந்தைக்கு உங்களுக்கு இடையே நிறைய வாக்குவாதம் மனசாபம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். ஆனால் அந்த பாதிப்பு குறையுது. தாய் உங்க மேல அதிகப்படியான அன்பு வைத்திருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனாலேயே இந்த நேரம் தாயோட ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. யாருக்கிட்டையும் எந்த இடத்துல விட்டு கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்காக வாதிடக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா உங்க தாய் தான். அதனால தாய் வழியில இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் உடல் நலத்துல இந்த நேரம் நீங்க கவனம் கொடுக்கணுங்க. பெரும்பாலுமே இந்த நேரம் இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எப்பயுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கதான் செய்யும். இந்த நேரத்துல கொஞ்சம் இன்னுமே கூடுதல் அக்கறை கொடுக்க பாருங்க. இந்த புளிப்பு இந்த உப்பு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க இந்த நேரம் குறைச்சிக்கிறது நல்லது. அதே மாதிரி நீரை பொறுத்த வரைக்குமே நீங்க அதிகமான தண்ணீரை நீங்க எடுத்துக்கிறது நல்லது. இந்த நேரம் நீர்ச்சத்து அதிகமாக நீங்க உடல்ல வச்சிருக்கிறது இந்த நேரம் நல்லதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சளி தொந்தரவுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இந்த குளிர்ச்சியான பானம் இந்த குளிர்ச்சியான உணவு எல்லாமே இந்த நேரம் நீங்க குறைச்சிக்கிறது தான் நல்லது. பேசாம இந்த நேரம் இந்த குளிர்ச்சியான உணவு நீங்க எடுத்துக்காம இருக்கிறதா ஒரு வகையில் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கொஞ்சம் தலைவலி பிரச்சனை, ஒரு வாந்தி வர மாதிரி, ஒரு குமட்டல் வர மாதிரியான பிரச்சனை எல்லாமே இந்த நேரம் இருக்கும். அதனால இந்த நேரம் உடல்நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த உப்பு இந்த புளிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்க குறைச்சிக்க பாருங்க. உடலை நேரேற்றமா வச்சிருக்க பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கிரக சேர்க்கை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்துல குரு இருந்தாலும் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். பொருளாதாரத்துல நல்ல நிலைமை தான். குடும்பத்தையும் இந்த நேரம் பார்க்கறதால குடும்ப வாழ்க்கையில முன்னாடி இருந்த பிரச்சனை இல்லைங்க, சாதகமான பலன் தான். எங்க போனாலும் நல்ல பேர் கிடைக்கும். பொறுப்பு நிறைய காத்திருக்குது. புதுசா வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சிறப்பா இருக்கும். வேற இடத்துக்கு குடி போகணும்னு ஆசைப்பட்டாலும் அது உங்களுக்கு சாதகமான பலனை தரும். குடும்பத்திலுமே இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை ஏற்படுத்துன்னு நினைப்பீங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தை, ஒரு நல்ல விஷயம் செய்யலாம்னு நினைச்சிருப்பீங்க. ஆனால் அது தடையா இருந்திருக்கும். இந்த நேரம் சுபகாரிய பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முக்கியமான நபருடைய தலையீடு இருக்கிறதால உங்களுக்கு சிறப்பு தாங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக செய்யலாம், அது கிடைக்கும். வேலையிலுமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. தாய் வழி சொந்த பந்த வகையில் கொஞ்சம் கவனமா இருங்க. தாயோட ஆதரவு வேணும் சிறப்பு தான். ஆனால் அந்த தாய் வழி சொந்த பந்தத்தில் நீங்கள் எதை சொன்னாலும் எதை செஞ்சாலும் அதுக்கு மாற்று கருத்து வச்சிருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அதனால ஏன் கருத்து வேறுபாடுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எதை செய்யறதா இருந்தாலும் தாய் ஆலோசனை பெற முயற்சி செய்ய பாருங்க. வாழ்க்கை துணையோட ஆலோசனை பெற முயற்சி செய்ய பாருங்க. மற்றபடி இந்த சொந்த பந்த வகையில் அதிகம் கலந்துக்கிறது வேண்டாம், அதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். தாய் வழியில உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கருத்து வேறுபாடுங்க. தாய்க்கு உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் தாய்க்கு உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மருத்துவ செலவு கொஞ்சம் இந்த நேரம் கொடுக்கும். அதே மாதிரி இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க எல்லாமே கொஞ்சம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த பாருங்க. சரியான நேரத்துக்கு மாத்திரை மருந்துகளை இந்த நேரம் வயசானவங்களா இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் நீங்கள் எடுத்துக்கிறது தான் நல்லது.
வரக்கூடிய வாரத்தில் எல்லாமே ராசி அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்துல இருக்கிறாரு. இந்த மனசுல இந்த போராட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த போராட்டம் நீங்குங்க, ஒரு தெளிவு பிறக்கும். நிறைய பிரச்சனை, ஒரு சின்ன சின்ன பிரச்சனை தான், அதான உங்க பார்வைக்கு இது ஒரு மலை மாதிரி இருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே ஒரு பனி மாதிரி விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்துலையுமே நெருக்கடிங்கிறது பெருசா இல்லை. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையுமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. சகோதர வகையில் உங்களுக்கு இந்த நேரம் சாதகம் தாங்க. அதே மாதிரி எதிர்கால வாழ்வுக்குண்டான ஒரு அஸ்திவாரத்தை நீங்க ஏற்படுத்த போறீங்க. அரசு சம்பந்தப்பட்ட முயற்சி, அரசு ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட முயற்சி, இந்த குத்தகை சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வருமானம் சிறப்பாக இருக்குது. வீடு மனையில் இந்த நேரம் முதலீடு செய்யக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கூப்பிட்ட குரலுக்கு குல தெய்வம் ஓடி வரக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் எக்காரணத்தை கொண்டு குல தெய்வத்தை மறந்துடாதீங்க. குல தெய்வ கோவிலுக்கு அடிக்கடி தீபேற்றி வழிபாடு செய்யறது, பொங்கல் வைத்து வழிபாடு செய்யறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்குமே பல தோஷம் நிவர்த்தி ஆகக்கூடிய நேரங்க. கலத்திர தோஷம் இருந்தால் கூட அதை நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் பெண்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தை இனி அடிக்கடி உங்களுக்கு ஒரு நல்ல விதமாக முடியக்கூடிய வாய்ப்பு தான். தொடர்ந்து நல்ல பலன் காத்திருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தக்கூடிய உணவை எடுத்துட்டு வர பாருங்க. வைத்திய செலவுங்கிறது பெருசாக இருக்காது. இதே மாதிரி இந்த நேரம் நந்தி பகவானுக்கு நீங்கள் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு அமைன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே ஒரே மாதிரி கிரகங்கிறது இருக்கிறது இல்லை. அந்த வகையில் பார்க்குறப்ப விருச்சிக ராசி அன்புகள் முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் நீருக்குரிய ராசியாக இருக்கிறதால திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆலய தெய்வங்களை, பாதாளத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரரை நீங்கள் வழிபாடு செய்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு தான். சந்திர பகவானுடைய அமைப்பை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம், பாதாள செம்பு முருகனும் வழிபாடு செய்ய பாருங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த வியாழக்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் குரு பகவான் வழிபாட்டை செஞ்சுக்கிறது நல்லது. இதனால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலனை விருச்சிக ராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னா, விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி குழப்பமாகவே இருக்கும். ஆனால் அந்த நேரம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. ஒவ்வொருத்தரோட தேவை என்னங்கிறத நிறைவேற்றுவீங்க. வீட்டுக்கு தேவையான விஷயத்தை செஞ்சு தருவீங்க. நீங்கள் தினசரி செய்கிற வேலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுத்து கண்ணும் கருத்துமாக வேலை செஞ்சீங்கன்னா அந்த வேலை சாதகம். நீங்கள் பயப்பட வேண்டாம். குடும்ப வாழ்க்கையிலையும் கருத்து வேறுபாடு பெருசாக இல்லை. குழந்தைகள் வழியில் இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. குழந்தைகளுக்காக நீங்கள் எதை செஞ்சாலும் சிறப்பு தான். நண்பர்கள் உறவினர் மத்தியில் கொஞ்சம் வாக்குவாதம் வந்தாலுமே உங்களுக்கு கௌரவத்தில் எந்த குறையும் வராது. சிறப்பான நேரமாக அமைஞ்சிருக்குது. உங்கள் தேவை பூர்த்தியாகும். கொஞ்சம் கவனம் கொடுக்கணும் எந்த வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தாலும். ஆனாலுமே பல போராட்டம் நீங்கள் கூட வாய்ப்பு இந்த வாரத்தில் அமைஞ்சிருக்கு. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி இழுபறியாக இருந்த விஷயம் இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமாக முடியும். வேலையாக இருக்கட்டும், வீடு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், தொடர்ந்து இருந்துட்டு அந்த பிரச்சனைங்கிறது குறையும். உங்களுக்கு தேவையான உதவி கிடைக்கும். கடன் சும குறையக்கூட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீங்கள் முன்னேற்றமாக செயல்படணும், அவ்வளோதான். நீங்கள் ஒவ்வொரு வேலை செய்யறதுக்கு முன்னாடியும் திட்டமிட்டு வேலை செஞ்சீங்கன்னா அது சிறப்பாக முடியக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க கூட அதுக்கு முன்னாடி மனம் நோகிற மாதிரி ஏதாவது பேசியிருப்பாங்க. அந்த சூழ்நிலை மாறுது. மன வருத்தம் நீங்கள் கூடிய ஒரு வாய்ப்பு தான்.
கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் தேவையில்லாமல் எதுக்கு தான் சண்டை வருதுன்னே தெரியாது. இந்த சொந்த பந்த வகையாக இருக்கட்டும், வீட்லையா இருக்கட்டும், கொஞ்சம் பகை உணர்ச்சியோடு இருந்திருப்பாங்க. அந்த பகை விலகக்கூடிய வாரம். திறமையை செயல்பட்டீங்கன்னா போதும், கண்டிப்பாக சிறப்பாக இருக்குது. விமர்சனத்தை கண்டு கலங்காதீங்க. மற்றவங்களுடைய நிலையில கவனம் கொடுக்காதீங்க. உங்கள் குடும்ப வாழ்க்கையில, தொழில் வாழ்க்கையில கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். மனசு குழப்பமா இருக்கிறதால திடீர்னு கோபம், கொஞ்சம் எரிச்சலாக பேசுவீங்க. அதை மட்டும் தவிர்த்துக்கங்க. பேச்சுவார்த்தையில் கவனமாக இருந்துட்டா உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. கொஞ்சம் செலவு இருக்கும். வருமானத்தை கொண்டு வந்தாலுமே அதுக்கு தகுந்த செலவு இருக்கும். அந்த செலவு திட்டமிட்டுக்கு பாருங்க. கொஞ்சம் பிடிவாதத்தை தளர்த்த பாருங்க. மற்றபடி உங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்க முக்கியமான ஒரு விஷயம், செவ்வாய் பகவான் ராசி அதிபதியா இருக்கிறதால எந்த காலத்துக்கும் கந்தவேல் முருகனை மறந்துடாதீங்க. முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. முதல் வேலையா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.